ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தம்ப்நெயின்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி இல்லை ஸ்டார்ட் பண்ண முன்னாடியோ இந்த முக்கியமாக இந்த நாலு விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு சேனலே ரன் பண்ண முடியும். நிறைய பேர் இது தெரியாமல் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த சேனலில் வியூஸ் இல்லை, சப்ஸ்கிரைபர் இல்லை அப்படின்னு சொல்லி மனவேதனை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம என்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு நாலு பாயிண்டை பற்றி தான் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த நாலு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் one of the top YouTuber லிஸ்ட்டில் வந்துடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட்டு ஒரு விஷயம், நம்ம எல்லாரும் YouTube பில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ண ஆரம்பித்த உடனே நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நமக்கான நீச்சை வந்து நம்ம வந்து கரெக்டாக சூஸ் பண்ணாமல் இருக்கிறது. நீச் அப்படின்னா என்னென்னா, நமக்கு எந்த விஷயம் நல்லா தெரியுமோ அதுதான் நமக்கான நீச். இப்போ வந்து எனக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், நான் அந்த என்டர்டெயின்மெண்ட்லேயே காமெடி வந்து நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க காமெடி அந்த கேட்டகரியை சூஸ் பண்ணி அதிலே வந்து வீடியோ போட்டு ரீச் ஆகணும் ஃப்ரெண்ட். இல்லை அப்படின்னா குக்கிங் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அதே குக்கிங்கில் நான் சொல்லியிருக்கிறேன். குக்கிங்கில் நிறைய விதமான குக்கிங் இருக்குது. இப்போ வந்து அடுப்பு இல்லாமல் சமைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறது, இல்லை வந்து சீ ஃபுட்டில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறது, இல்லை அப்படின்னா வெஜிடேரியனில் வந்து ரொம்ப சூப்பராக சமைக்கிறது. அந்த மாதிரி குக்கிங்லேயே எந்த கேட்டகரியில் வந்து நமக்கு பெஸ்ட்டாக வருமோ அதுதான் நம்மளோட நீச்சு. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, அந்த டைப் ஆஃப் ஆடியன்ஸை தான் நம்ம வந்து கவர் பண்ணணும். நம்ம வந்து இப்போ வேர்ல்டில் எடுத்துக்கிட்டோன்னா பீப்புள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட ஆடியன்ஸ் யார், எதை நம்ம விரும்பி எது விரும்பி பார்ப்பாங்களோ அவங்கள நம்ம சூஸ் பண்ணி எடுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் நமக்கான சேனலோட ஃபர்ஸ்ட் ஒரு டாபிக், நீச் வந்து சூஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேர் டவுட் கேட்பீங்க, நான் எந்த நீச்சில் எந்த கேட்டகரியில் வீடியோ போடுறேன்னு எனக்கு தெரியல, மிக்ஸ்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு பேப்பர் பெண்ணை எடுத்து கண்டிப்பாக நோட் பண்ணி வைங்க. உங்களுக்கு எந்த டாபிக் பற்றி நல்லா தெரியும். இப்போ எனக்கு ஸ்டிச்சிங் நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னால், நான் ஸ்டிச்சிங் வந்து எனக்கு இந்த மாதிரி எல்லாம் தெரியும், நான் ஏ டு இசட் வந்து ஸ்டிச்சிங்கில் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கு எனக்கு தெரியும், இல்லை நான் அதில் வந்து சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதையே சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி காமெடி கேட்டகரியாக இருக்கட்டும், ரோஸ்டிங் கேட்டகரியாக இருக்கட்டும், இல்லை விலாகிங்காக இருக்கட்டும், எல்லாமே என்னது நமக்கு தேவையான ஆடியன்ஸை கலெக்ட் பண்ண விதமாக இருக்கணும். அதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப பெரிய மிஸ்டேக்கு. எந்த விதமான நீச்சையும் தேர்ந்தெடுக்காமல் சும்மா சம்மந்தமே இல்லாமல் வீடியோ போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சப்ஸ்கிரைபர் வரமாட்டாங்க. அப்படியே வரவங்க ரெகுலராக நம்மளை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணியே ஆகணும். ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோவோட டாபிக். வீடியோவோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பர்டிகுலர் ஆடியன்ஸை சூஸ் பண்ணாமல், நான் ஃபஸ்ட்டு சொன்னல அந்த நீச் மூலமாக நிறைய ஆடியன்ஸை நம்ம சூஸ் பண்ணி வச்சாதான் அவங்க ரெகுலராக நம்மளோட பயணிப்பாங்க. அப்படி நம்ம சூஸ் பண்ணாமல் இப்போ ஆடியன்ஸே நம்மகிட்ட இல்லை, சப்ஸ்கிரைபரே நம்மகிட்ட இல்லை, எடுத்த உடனே நம்ம டாபிக் வந்து என்ன பண்ணுவோம் வீடியோக்கு, என்னோட ஹோம் டூர் பாருங்கள், என்னோட கிச்சன் டூர் பாருங்கள், என்னோட ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாவை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னு சொன்னால் யாரும் நம்மளை பார்ப்பா? நம்மளுக்கு தேவையான ஆடியன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த விலாகாக இருக்கட்டும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து போட ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு விலாகிங் சேனல் எடுத்த உடனே உங்களோட my self வந்து ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் யார், நீங்கள் எப்படி, எந்த மாதிரியான கண்டென்ட் கொடுப்பீங்க, உங்களை ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணுற எங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல, அதெல்லாம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வீடியோவே போட ஆரம்பிக்கணும். ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுக்காக நம்ம ஏதோ வீடியோ போடுறோம் அப்படின்னு போடாமல் பயனுள்ள வீடியோவாகவும் நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய வீடியோவாகவும் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து அதில் எழுதி வைங்க, என்னோட டாபிக் இது, என்னோட ஆடியன்ஸ் இவங்க, இவங்களுக்கான வீடியோ நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்டான ஒரு சேனலை ரன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிராண்டிங். பிராண்டிங் வந்து என்னன்னா நம்மளோட சேனலோட நேம், அப்புறம் நம்ம சேனலோட தமிழ் அந்த டிபி, அப்புறம் நம்மளோட பிராண்ட் நேம். இப்போ என்ன சொல்றேன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும். இந்த பிராண்டிங்குள்ள என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட நேமு, அதுக்கப்புறம் பாத் நம்மளோட சேனலோட டிபி, இந்த மாதிரி டிபி வந்து வச்சிருக்கிறோம். இதே நம்மளோட சேனல் வந்து எல்லாரும் வச்சிருக்கக்கூடிய சேம் நேம்ல வைக்காம யூனிக்கா நம்மளோட சேனலோட நேம் வைக்கணும். நான் இதை நிறைய அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். யூனிக்காக வச்சோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட சேனல் வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆக முடியும். நான் வந்து இப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட் கேட்டகரியில் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி வச்சிருக்கக்கூடிய சேனலோட நேமை காப்பி பண்ணி அப்படியே நம்ம வைக்காம நமக்கு அப்படின்னு ஒரு ஐடென்டிட்டியை ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட சேனலோட பிராண்டிங் வந்து ரொம்ப ப்ராப்பராக நம்ம செட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது கன்சிடென்சி, தம்ப்லைன், ஆடியோ, வீடியோ, இது எல்லாமே நம்மளோட சேனலில் ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும். கன்சிடென்சி அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம வந்து ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போடுதோம் அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போடணும். இல்லை வா வீக்லி ஒன்ஸ் வீடியோ போடுதோம் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வீடியோ போடணும். இல்லை டெய்லி நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கன்சிடென்சி மாறாமல் நம்ம வந்து வீடியோவை கொடுத்துட்டே இருக்கணும். அடுத்து தம்ப்லைன், நம்மளோட வீடியோவோட தம்ப்லைன் எப்படி இருக்கணும்னு சொன்னால் நம்மளோட தம்ப்லைனை பார்த்துட்டே ஓகே இதை த இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறாங்க, அப்போ எனக்கு இந்த டாபிக் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி மக்கள் சூஸ் பண்ணி நம்மளோட வீடியோ கிளிக் பண்ணி வர்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு டூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட தம்ப்லைன். அது ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக செட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்குள்ளே நல்ல கருத்தை தான் சொல்லியிருப்போம், ஆனால் நம்மளோட தம்ப்லைன் நம்ம கரெக்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் பீப்புள் வந்து அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்து பார்க்கவே மாட்டாங்க. நிறைய பேர் வந்து நான் வந்து யூஸ்ஃபுல்லான தகவலை சொல்கிறேன், ஆனால் எனக்கு யாருமே வீடியோ பார்க்கறது இல்லை, ஆனால் ஃபால்த்துவாக வீடியோ போடுற எல்லா பீப்புளுக்கான வீடியோவும் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் ரீசன். நம்மளோட தம்ப்லைன் வந்து ப்ராப்பராக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை பார்ப்பாங்க. அதே மாதிரி ஆடியோ ஆடியோ அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எடிட்டிங் பண்ணும்போது சரௌண்டிங்கில் உள்ள நாய்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு பர்ஃபெக்டான ஒரு ஆடியோ கிளியரன்ஸ் வந்து கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னு தெரியலன்னா நான் வீடியோ போட்டிருக்கேன், நம்மளோட சேனலில் விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ வீடியோ வந்து ப்ராப்பரான கேமராவில் தான் எடுக்கணும், இல்லை ஐஃபோனில் தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நார்மலான ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயே எடுக்கலாம். அதை பற்றி எந்த ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வீடியோ வந்து எடிட் பண்ணும் போதே நம்மளோட ஆடியோ, வீடியோ எடிட்டிங், தம்ப்லைன் எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம மேக் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு வீடியோவாக இருந்தாலும் நம்ம அப்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா விதமான டெக் சேனலை பார்த்துட்டு எப்படி வீடியோ போடணும், எப்படி எடிட் பண்ணணும், எப்படி வந்து தம்ப்லைன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எல்லா சேனலையும் சர்ச் பண்ணி பார்த்துருப்போம். நம்ம ஒன்லி லேர்னிங் பண்ணுவோம், பட் not implement. அதை வந்து அப்ளை பண்ணி பார்க்கவே மாட்டோம். நம்மளோட சேனலை பார்க்கக்கூடிய எல்லா ஆடியன்ஸுக்கும் நான் அடிக்கடி சொல்கிறது என்ன விஷயம்னா, நீங்கள் நம்ம சேனலில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை கற்றுக்கிட்டாலோ இல்லை வேறு ஏதாவது டெக் சேனலில் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை கற்றுக்கிட்டாலோ உடனே உங்களோட சேனலில் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நீங்களும் சேஞ்ச் பண்ணிக்கணும். தம்ப்லைன் மேக் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்களும் உங்களோட சேனல் சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் குவாலிட்டியாக கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். வாட்ச் ஹவர்ஸ் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் மட்டும்தான் நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவோட வியூஸ் ரொம்ப ரொம்ப டவுன் ஆகுது. இந்த தப்பெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய பேசிக்கான தப்பு வந்து வீடியோ எடுக்கிறோம், போஸ்ட் பண்றோம், அப்புறம் வியூஸ் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறோம். அதை மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு தேவையான நீச்சை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், டாப்பிக்கை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஆடியோ வீடியோ குவாலிட்டியை சேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், எதுவுமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளால இந்த YouTube ல சக்ஸஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக விடாமுயற்சியாக நம்ம வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக hard work never fail. Okay friends, இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பை.